அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து நம்ம ஒரு சிலர் பார்த்திங்கன்னா அடிக்கடி பாம்பை நேரில் பார்ப்பாங்க. ஒன்று வீட்டுக்குள்ளேயே வந்துடும் அல்லது வீட்டில் வரும். உதாரணத்துக்கு இப்போ ஒரு கல்யாண வீடு, ஒரு விசேஷம் நடந்துட்டுருக்கு அப்படின்னா அந்த வீட்டுக்கு சர்ப்பம் வந்துட்டு போச்சுன்னா தெய்வம் வந்து ஆசீர்வாதம் பண்ண மாதிரி. அதே மாதிரி நம்ம வீட்டுக்கு அந்த சர்ப்பம் வருதுனால நம்ம அந்த ராகு கேது நம்மளுடைய ஜாதகத்தில் ஏதாவது சம்மந்தப்பட்டு திசாபுத்தி நடத்தினா சர்ப்பம் அடிக்கடி கனவுல கண்ணில் காட்டும், நேரில் காட்டும். அதே மாதிரி வண்டியில் போகும்போது குறுக்கால போகும். அடுத்தது சப்போஸ் ஒரு நிமிஷம் நம்ம ஐயோ வண்டி ஏற்றிருப்போம் அப்படின்னாலும் நம்ம ஃபீல் பண்ணுவோம். அப்போ இந்த மாதிரியெல்லாம் வரும்போது என்னென்னா அது நமக்கு ஒரு எச்சரிக்கை கொடுக்குது. இந்த மாதிரி ஏதோ ஒரு சின்ன சின்ன சம்பவங்கள் நடக்கும், அதுலேருந்து நான் உன்னை காப்பாற்றிக்கிறேன் அப்படிங்கிற அந்த தெய்வத்தினுடைய அனுகிரகம் இருந்தால் தான் அந்த பாம்பு வந்து நேரில் நமக்கு தென்படும். அதே சமயத்தில் அந்த நேரில் தென்படும் போது அந்த பாம்பை வந்து நம்ம அடிக்கக்கூடாது. அதை நம்ம ஏதோ ஒரு விதமாக நம்ம வெளியேற்றிடுறது நமக்கு நல்லது. அது மாதிரி நடந்தது நம்ம வீட்டில் வந்தது அல்லது நான் அடிக்கடி நேரில் பார்க்குறேன் அப்படின்னா திருப்பாம்புரமோ அல்லது திருநாகேஸ்வரமோ போயிட்டு அந்த சர்பத்துக்கு வந்து அந்த பால் ஊற்றி ஒரு அபிஷேகம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா மீண்டும் அது நம்மளுக்கு நேரில் வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கும். அதுக்கு அது சொல்லும், எனக்கு வந்து இது தேவை, என்னை இதை வணங்கு, நீ என்னை வழிபாடு பண்ணு, அதுக்காக தான் நான் உன்னுடைய கண்ணில் நான் பட்டுக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லும். அதை நீங்கள் வழிபாடு பண்ணும்போது கண்டிப்பாக அதுக்கான நிவர்த்தி கிடச்சிரும். அதுக்கப்புறம் நமக்கு கண்ணில் தென்படாது. நன்றி, வணக்கம்.